கிருத்தனா ஏசு கிருஷ்ணன் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்களை அறிவிக்கிறேன் எனக்கு கண்பான தேவ பிள்ளையே இன்றைக்கு உலகம் அநேக மக்களோடு ஐக்கியம் வைத்துக் கொண்டிருக்கிறது இன்றைக்கு அநேகர் பெரிய பெரிய மக்கள் பெரிய பெரிய படித்தவர்கள் பட்டதாரிகள் தங்களுக்கென்று அவருடைய ஸ்தானத்துக்கு கேட்ட விதத்தில் ஐக்கியம் வைக்கிறார்கள் ஆனால் நானும் நீங்களும் தேவனோடு கூட ஐக்கியம் வைத்திருக்கிறோம் பாவத்தில் பிறந்த நாம் அசுத்தத்தில் வாழ்ந்த நாம் தேவனை அறியாதிருந்த நாட்களிலே தேவன் நம்மை அழைத்து கூட ஐக்கியம் வைக்க விரும்புகிறார் அது எத்தனை பெரிய வாக்கியம் ஐயா நம்மோடு ஐக்கியம் வைக்கிற தேவன் யார் வானத்துக்கு உமிக்கும் சகல அதிகாரம் படைத்தவர் ஒரே வார்த்தையினால் அண்ட சராசங்களை உருவாக்கின ஆண்டவர் இன்றைக்கு நம்மோடு கூட ஐக்கியம் வைத்துக் கொள்ள விரும்புகிறார் இன்றைக்கு நாம் தேவனுடைய ஐக்கியத்தை குறித்து சிந்திப்போம் ஒன்று மிஸ்டர் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசித்தோமானால் தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவனை கூட ஐக்கியமாயிருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர் தேவனோடு ஐக்கியம் வைத்துக் நம்முடைய வாழ்க்கை இன்றைக்கு உலகத்தில் அநேகர் அநேகம் வைத்துக் தான் ஜீவியத்தை மாற்றி அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் தேவன் நம்மை அழைத்த நோக்கமே நாம் அவரோடு கூட ஐக்கியம் வைத்துக்கொள்ள கொள்ள என கண்பான தேவ பிள்ளையே இன்றைக்கு கர்த்த நம்மை அழைத்திருக்கிறார் விசுவாசிகளாகிய நாம் தேவனை அறிந்திருக்கிற நாம் பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்ட நாம் தேவனுடைய ஆலயமாக இருக்கிற நம்முடைய சரீரத்துக்குள்ளே பிசாசு ஒரு நாள் முள்ளே வர முடியாது ஏனென்றால் தேவன் அங்கு வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார் யோவானிலே சுவிசேஷம் பதினான்கு இருபத்தி மூணில் வாசிக்கிறோம் என கண்பான தெய்வ பிள்ளையே தேவன் நம்முடைய வாழ்க்கையில் இருப்பார் ஆனால் நம்முடைய ஐக்கியம் நம்மோடு கொண்டு இருக்குமானால் நாம் கேட்டதை எல்லாம் கருத்தை தருவார் நான் உங்களோடு கொண்டு நீங்களும் என்னோடு கூட தங்கியிருங்கள் என்று சொல்லுகிறார் என கண்பான தெய்வ பிள்ளையே இன்றைக்கு தேவனோடு தங்கியிருந்தால் நமக்கு கிடைக்க ஆசீர்வாதங்கள் என்ன நாம் தேவனோடு ஐக்கியம் வைத்தால் நமக்கு கிடைக்கிற ஆசீர்வாதங்கள் என்ன முதலாவது தேவுடைய பிள்ளையை வேதம் சொல்கிறது ஏசியாவின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் ஆறு ஏழை வாசிக்கும் பொழுது அங்கு சமாதானத்தை கத்த தருகிறார் அப்பொழுது ஓனாய் ஆட்டுக்குட்டியோடைய தங்கும் புலி வெள்ளாட்டுக்குட்டை படுத்துக்கொள்ளும் கன்று குட்டியும் பாலசிங்கம் காளையும் ஒருமித்திருக்கும் ஒரு சிறு பையன் அவைகளை நடத்துவான் என கண்பான தெய்வ பிள்ளையை கர்த்தராகி ஆண்டு அவர் நோடு கொண்டு இருக்கும் பொழுது சாத்தானின் சகல அதிகாரத்தையும் மேற்கொண்டு நீ அவருடைய ஐக்கியம் வைத்திருக்கும் பொழுது உனக்கு சமாதானத்தை தருகிறார் ஓநாய்களும் ஆட்டுக்குட்டிகளும் ஒன்றாயிருப்பதைப் போல தேவனுடைய வாழ்க்கையை நீ தேவனத்தில் ஐக்கியம் வைத்திருந்தால் தேவன் சகல சத்துருக்களுக்கு முன்பாக உனக்கு ஒரு சமாதானத்தை கட்டிடுவார் தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம் தெய்வ பிள்ளையை இந்த கால வழியில் நாம் தேவனோடு ஐக்கியம் வைத்திருக்கிறோமா தேவனுடைய சமூகத்தில் இருக்கிறபடினாலே சொல்ல வேண்டும் கர்த்தாவே எங்களுடைய ஐக்கியம் உம்மோடு கூட இருக்கிறது உலகத்தோடு அல்ல உலகத்தின் காரியத்தில் அல்ல தேவ ஆகவே சொல்லுவோம் கர்த்த நம்மை ஆசிர்வதிக்க விரும்புகிறார் ஆகவே தான் வேத்தலை வாசிக்கும் பொழுது நாம் தேவனோடு ஐக்கியம் வைத்தால் நமக்கு செழிப்பு உண்டாகும் நன்மை உண்டாகும் அவர் சகல தரித்திரத்தை மாற்றக்கூடிய வல்லவர் நம்முடைய வியாதிகள் நம்முடைய வளைவீன்கள் சோர்வையில் நாம் மாற்றக்கூடிய வல்லவர் ஆகவே தான் தேவடைய பிள்ளையை தேவனோடு நாம் ஐக்கியம் வைக்க வேண்டும் உலக மனிதனோடு உலகத்தானோடு கூட துன்மார்க்கனோடு கூட நம்முடைய ஐக்கியம் இருக்குமானால் நம்முடைய ஜீவியத்தில் நஷ்டங்களும் தோல்விகளும் தான் ஆனால் தேவனோடு ஐக்கிய வைப்பாய் ஆனால் உனக்கு செழிப்பை கத்தர் கொடுப்பார் சமாதானத்தை கத்தர் கொடுப்பார் ஒரு அபிஷேகத்தை கத்தர் கட்டிடுவார் ஏனென்றால் தேவனோடு ஐக்கியம் வைத்திருக்கிறவர் அவரை அறிந்திருக்கிறவனாக இருக்கிறவர் அவருடைய வல்லமை அவருடைய கிருமை நாம் அறிந்திருக்கிறோம் இந்த அதிகாலவே செல்வோம் கர்த்தாவே நாங்கள் ஐக்கியம் எங்களுக்கு உதவி செய்யும் அதற்கு தடையாக இருக்கிற எல்லாவற்றையும் எடுத்துவிடும் கர்த்தாவே நாங்கள் எங்கள் சரீரம் எங்கள் ஆவி ஆத்தம எல்லாம் உண்மையே நம்பியிருக்க கர்த்தாவை உமக்கென்று அர்ப்பணிக்க எங்களுக்கு உதவி செய்யும் என்று சொல்லி கேட்போம் இன்றைக்கு நீ தேவனை முன்னாக வைத்தது மாத்திரம் அல்ல தேவ பிள்ளையே அவரோடு நீ ஐக்கியம் வைப்பால் சகல நன்மைகளும் உன்னை தேடி வரும் இன்றைக்கு உன்னுடைய ஐக்கியத்தை குறித்து யோசி

ராஜா எல்லாம் தோல்வியெல்லாம் கொண்டு வருகிறதுக்கா இமக்கு நன்றி ஆசிர்வத்தை கனப்படுத்தி பாதுகாத்து கொள்ளும் இயேசு கிறிஸ்துவின் வலுவன நாமத்தில் செபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே ஆமேன் தெய்வ நம் அனைவரோடும் கூட இருப்பாராக ஆமேன்